வணக்கம், welcome to Prema hand craft. இன்றைக்கி நம்ம சேனலில் சிவன்கண் பேட்டர்னில் போட்ட கட்டை பேக்கு பார்க்குறோம். நம்ம சேனலில் நிறைய கட்டை பேக் போட்டிருப்போம், நிறைய நம்ம போட்டு சேல் பண்ணிகிட்ருக்கோம். ரீசெலர் ஆர்டர்ஸும் இருக்குது, சேனல் மூலியமாக பார்த்து கேட்ட ஆர்டர்ஸ் இருக்குது. இப்போ ஒரு ரீசெலர் ஆர்டர்ஸ் சமீபமாக ஒரு இருபது பேஸ்கெட் கேட்டாங்க, நம்ம முடித்தோம். அவங்களுக்கு போடும்பொழுது ஒரு நாலு பேக்கு அதே மெஷர்மெண்ட்ஸில் எக்ஸஸாக போட்டிருக்கோம். சரிங்களா? நான் ரீசெலர் ஆர்டரெல்லாம் இப்போ சமீப காலமாக நான் சேனலில் காட்டுறதில்ல. இது வந்து இப்போ சேல்ஸ்க்காக நம்ம வச்சுருக்கோம். சரிங்களா? Red with white combination. Handle எல்லாமே வந்து நல்லா மூங்கில் குச்சியில் தான் போட்டிருப்போம். நீங்கள் எவ்வளோ வெயிட்டு போட்டாலும் குச்சி உடையாது, ஒயரும் விலகிட்டு வராது. நம்மக்கிட்ட கட்டை பேக் பர்ச்சேஸ் பண்ணவங்களே திருப்பி திருப்பி பேகு நல்லாயிருக்குன்னு சொல்லி ரிவ்யூ கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேஸ் உள்ள உங்களுக்கு அகலமாக இருக்கும். கிட்டத்தட்ட காய்கறிகள் நீங்கள் இதில் வாங்குறீங்கன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கிலோ காய்கறிகள் நீங்கள் தாராளமாக வாங்கலாம் இந்த கூடை. இது பார்த்திங்கன்னா ஒயிட்டு வித்து ரெட் கலர் காம்பினேஷனில் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து கட்டைக்கூடை, கட்டைப்பை வந்து எல்லாமே ஒரே சைஸ் தான் நம்ம சேனலில் போடுறோம். இது பிக் ஷாப்பர், ஒரே சைஸ் தான். இதில் ஸ்மால் சைஸு, சின்ன சைஸு, பெரிய சைஸ்லாம் எல்லாம் ஒரே சைஸ் தான். இது பார்த்திங்கன்னா எல்லோ வித்து நல்ல ஒரு மெஜந்தா கலர் காம்பினேஷன்ஸு, நல்ல கலர் காம்பினேஷன்ஸு. குச்சிலாம் உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ரொவிஷன்லாம் வாங்குறீங்கன்னா ஒரு மந்த்துக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸு நீங்கள் ஒரு த்ரீ மெம்பர்ஸு வந்து வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான த்ரீ மெம்பர்ஸ்க்கு வாங்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸை மந்த்லி ஃபுல்லாக வாங்குறதை இதில் தாராளமாக வாங்கிட்டு வரலாம். டிமார்ட்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த பேகு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா வந்து ஜாமானெல்லாம் அடுக்கி வச்சு எடுத்துகிட்டு வர முடியும். இது பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் வித்து ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் போட்டிருக்கோம். இது எல்லாமே வந்து நல்ல சிவன்கண் பேட்டர்னில் நெருக்கமாக போட்டிருப்போம் பேஸ்கெட்ஸு. இதோட சைஸு பார்த்திங்கன்னா லென்த்து வந்து பதினஞ்சு இன்ச்சஸ் இருக்கும், ஹைட்டு வந்து டுவெல் இன்ச்சஸ் இருக்கும். இந்த இது வரைக்கும் டுவெல் இன்ச்சஸ் இருக்கும். வித்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்கும். நல்லா தாராளமாக பெரிய கூடையாக இருக்கும். நான் சொல்கிறது output measurement, scale measurement. Next one பார்த்திங்கன்னா ப்ளூ வித்து எல்லோ. இந்த எல்லோ கலர் ஒயர் வந்து நம்ம டிஸ்கோவில் எடுத்திருக்கோம். டிஸ்கோ ஒயருங்கிறது மேலே ஒரு கோடு போட்டிருக்கோம். அந்த ஒரு எல்லோ கலர் ஒயர் மேலே ஒரு ஒயிட் கலரில் அல்லது ரெட் கலரில் கோடு போட்டிருக்கோம். இது வந்து நான் ஒயிட் கலரில் கோடு போட்டு எடுத்திருக்கிற ஒயர் யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது. இதோட பேட்டர்ன் பார்த்திங்கன்னா நைன் நாட்ஸ் வரும் அந்த பாக்ஸுக்குள்ளார. பார்த்திங்கன்னா சிவன் கண்ணில் உங்களுக்கு அந்த கட் ஒயரை நாங்கள் பிரிச்சிருக்கோம்ல, பேஸ்கெட் ஃபுல்லாக ஒரே மாதிரி வரும். சென்டரில் மட்டும் உங்களுக்கு பெருசாக ரெக்டாங்கிள் ஷேப் வரும். பேஸ்கெட் ஃபுல்லாக வந்து ஸ்கொயர் ஸ்கொயர் வரும். கார்னரில் மட்டும் இந்த ஃப்ளவர் பேட்டர்ன். எல்லா பேஸ்கெட்லேயும் இந்த மாதிரி தான் நம்ம பேட்டர்ன்ஸு ஒயர் கட் ஒயர் பிரித்து கொடுத்துருப்போம். ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பேஸ்கெட்ஸ் வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணியும் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மூணு பேஸ்கெட்ஸ், இந்த ப்ளூ பேஸ்கெட்ஸு சேல் ஆயிடுச்சு. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க பேஸ்கெட்டு சோல்ட் அவுட்டு. இது தவிர மீ மீதி மூணு கலர் காமிச்சிருக்கேன் பாருங்கள். Black and white, yellow and magenta, red and white. இந்த மூணு பேஸ்கெட்ஸ் ரெடி டு சேலில் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பரில் வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பேஸ்கெட் ரேட்டோட ப்ளஸ்ஸு கொரியர் சார்ஜ் வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் கொரியர் வந்துடும். தேவைப்படுறவங்க பை பண்ணிக்கோங்க. இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி கட்டை பேக்கு வேறு கலர்ஸில் காம்பினேஷனில் வேணாலும் நாங்கள் கலர் சார்ட் அனுப்புவோம். நீங்கள் அதில் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.